நல்லா தான் இருந்துச்சு. Dhoni வருவார்ன்றது எதிர்பா எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு தான். ஆனால் லேட்டாக வருவான்ற எக்ஸ்பெக்டேஷன் இல்லை, சீக்கிரம் வருவான்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. இது சேப்பாக் ஸ்டேடியம் Chennai யில், அதனால கண்டிப்பாக அவர் தான் வந்து மேட்சை ஃபினிஷ் பண்ணுவார். அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. லாஸ்ட்டில் வந்து ஒரு சிக்ஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணுவார், டிசப்பாயின்மெண்ட் இருக்குது. நெக்ஸ்ட் மேட்ச்சில் கண்டிப்பாக அவர் வந்து ஃபினிஷ் பண்ணுவார், டிசப்பாயின்மெண்ட் இல்லாமல் பண்ணுவாருன்னு நம்பிக்கை.
ஃபேமிலியாக வரோம். We are so happy. Dhoni யோட cricketing மூமெண்ட்டை பார்ப்போம்னு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த லாஸ்ட் த்ரீ பால்ஸ் தானும் செம்மையாக அந்த க்ரௌடோட சியர் பண்ணி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். மேட்ச் வின் பண்ணது எங்கள் எல்லாருக்குமே டபுள் ஹாப்பி.
இந்த மேட்ச் நாங்கள் Dhoni நல்லா வந்தோமே. லாஸ்ட் மூணு பால் நல்லா போட்டார். ஸ்டேடியமோட வியூலேருந்து பார்த்தா நல்லா இருந்தது
கிரவுண்டுக்கு, அதனால ஹாப்பியாக இருந்தது. நான் எதுவும் நான் கேகேஆர் இவ்வளோ கம்மியாக ஸ்கோர் அடிப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. Max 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 two hundred அடிப்பாங்கன்னு நினச்சேன். அதனால் கம்மியான ஸ்கோர் அடித்தாங்க. எல்லாத்துக்கும் ஜடேஜா தான் காரணம். மூணு விக்கெட் எடுத்திருக்கான் அவன். ஒரு ஓவரில், ஃபஸ்ட்டு ஓவரில் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்கான். அதனால மேட்ச் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. நான் Dhoni வருவான்னு எதிர்பார்க்கவே பார்க்கவே இல்லை.
தரிசனம் பார்த்தாச்சு, தல தரிசனத்தை பார்த்தாச்சு, அது போதுங்க. வின்னிங் ஷாட் தான் எல்லாம் எதிர்பார்த்தா, ஆனால் வின்னிங் ஷாட் வரல. நாங்கள் Dhoni Dhoni ன்னு கத்தணும். Dhoni எப்படியும் வரமாட்டான்னு நான் நினச்சேன். ஆனால் திடீர்னு Dhoni வந்தது. அப்போ எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஒரு செகண்ட் கூட நிற்கல அந்த வாய்ஸ் எல்லாம். Dhoni வந்து என்டர் ஆனோடனே பயங்கரமாக வந்துச்சு. எங்கள் அப்பா வந்து Dhoni வரும்போது என்னை தூக்கிட்டாரு. அப்போ வந்து தூக்கினோடனே அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு Dhoni வந்துட்டாருன்ட்டு.
மேட்ச் செம்மையா இருந்தது. Dhoni வருவாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. Dhoni வந்தது செம்ம ஹாப்பி. ஓகே, இது வராம இருந்ததுக்கு வந்ததே ஓகே, ஹாப்பி தான்.
Match very very well done. நாங்கள் ஃபுல் என்ஜாய்மெண்ட். தலை இறங்கியிருக்காரு, தலையை பார்க்க தான் வந்தோம். All Thala fans. Super match, win பண்ணிட்டோம், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
ஸோ Dhoni க்காக தான் வந்தோம். ரொம்ப நாளாக ஆசை சிஎஸ்கே மேட்ச் வந்து பார்க்கணுன்னு ரொம்ப ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. பவுலிங் செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேட்டிங்கும் சூப்பராக, டூபேயோட சிக்ஸஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் அன்எக்ஸ்பெக்டட் Dhoni வந்து செம்மையாக கலக்கிட்டாரு. மேட்ச் சூப்பராக இருந்துச்சு. Best experience of my life. இந்த moment is going to be the best moment in my life. Dhoni வந்ததே பெருசு. Dhoni யோட ப்ரெசன்ஸே it is a big thing for us. அதை பார்த்ததே I am satisfied. Bowling சூப்பராக இருந்துச்சு. ஜடேஜாவோட பவுலிங் ஃபேவரட். நிறையா இன்னைக்கு பவுலிங் நல்லா பண்ணாங்க, சூப்பராக இருந்துச்சு.
மேட்ச் சூப்பராக இருந்துச்சு. ஆஃப்டர் டூ லாஸ்க்கு அப்புறம் இப்போ வந்து வின் பண்ணது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் Dhoni யை பார்த்தது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ரெண்டு மேட்ச்சில் வந்து பவுலிங் வந்து ரொம்ப வீக்காகவே இருந்துச்சு. இப்போ ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து பவுலிங்கை வந்து நல்லா பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஜட்டு, தீக்ஷனா, தேஷ்பாண்டே எல்லாருமே நல்லா பவுலிங் பண்ணியிருக்காங்க. பட் பத்திரானாவை ரொம்ப மிஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறேன். தலை அவ்வளோதான். ஒரு கிரவுண்டுக்கு வந்தாலே அது தரிசனம், தலை தரிசனம் ஆல்வேஸ் ஃபேவரட் தான். அவர் ரெண்டு பால் அடித்தாலும் சரி, ஒரு பால் அடித்தாலும் சரி, ஆல்வேஸ் ஃபேவரட் தலை. தூபேவும் நல்லா விளையாடினாங்க.
Dhoni பேட்டிங்க்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அது Dhoni பேட்டிங் பார்த்தாச்சு, அது போதும் எனக்கு. அந்த Dhoni வந்தது, அந்த சவுண்டு, அந்த எஃபெக்ட், அதுவே அதுவே பெஸ்ட்.
ஆக்சுவலி மேட்ச் நாங்கள் லேட்டாக தான் வந்தோம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபைவ் விக்கெட்ஸ் மிஸ் பண்ணிட்டோம். செம்ம டிசப்பாயிண்டிங்காக இருந்தது. ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சு என்ன. அதுக்கப்புறம் ஆனால் பயங்கரமாக விக்கெட்ஸ் எடுத்துகிட்டே இருந்தாங்க. அண்ட் ஜட்டு செம்ம வாசமாக இருந்தது. ஆம், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து Dhoni வந்து தலைவர் ஃபர்ஸ்ட் விக்கெட்லேருந்து எல்லாரும் Dhoni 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 கத்திக்கிட்டே இருந்தோம். எப்படியாவது Dhoni வந்துருவாருன்னு நினச்சிட்டே இருந்தோம். பட் ஒரு ஒரு பாயிண்ட்ல வந்து விக்கெட்டும் விழக்கூடாது, ஆனால் Dhoni யும் பார்க்கணும், அந்த மாதிரி ஒரு மொமெண்ட். அண்ட் டூபே செம்மையாக விளையாடினாரு. பட் இவென்ச்சுவலாக யார் ஃபிஃப்டி அடித்தாலும் சிக்ஸ்டி அடித்தாலும் தலைவர் அடிச்ச அந்த ரெண்டு ரன்னுக்கு என்ன மாசாக இருந்ததோ அப்படி இருந்தது. ஏதோ பயங்கரமாக இருந்தது. ஒரு அந்த மொமெண்ட் செம்மையாக இருந்தது. ஆஹ் அது இன்னொரு தடவை நம்மளால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுமான்னு தெரியல. பட் இந்த டைம் வந்து செம்ம என்ஜாய் பண்ணோம். பயங்கரமாக இருந்தது. அந்த லாஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் செம்ம த்ரில்லிங்காக இருந்தது. ஸோ தலைவர் தலைவர் தான்.
இன்றைக்கி இன்றைக்கி ஆக்சுவலாக நாங்கள் ரசிகராக, ஒரு Chennai ரசிகராக வந்து Dhoni யை பார்க்கணுன்னு இந்த கிரவுண்டுக்கு வந்தோம். கண்டிப்பான முதல்ல Dhoni ஒரு ரன் அடித்தார். அதே ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறோம். சிஎஸ்கே ரெண்டு மேட்ச் தோற்றுட்டு இன்றைக்கி ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இனிமேல் வர மேட்ச்சில் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. நம்ம மண்ணில் வின் பண்ணாலே தொடர்ந்து வெ வெற்றி தான் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு Dhoni யை பார்த்தது பெரிய சந்தோஷம். அவர் ஒரு ரன் அடித்தாலும் பல ரூ பல நூறு ரன் அடிச்ச அடித்ததுக்கு சமமாக இருக்குது. சிஎஸ்கே வா சிஎஸ்கேக்கு வாழ்த்துக்கள்.
ஆ நல்லா இருந்தது மேட்ச். லோ ஸ்கோரிங் வென்யூ தான். நல்லா மெச்சூராக ஆடினாங்க. லைக் பொறுமையாக பாலை ரன் ஆடி டார்கெட்டை ரீச்சபிளாக கொண்டு வந்து அதுக்கப்புறம் அடித்தாங்க. நல்லா இருந்து சூப்பராக இருந்து. அவர் கிரிக்கெட்டோட சூப்பர் ஸ்டார் தான். அவர் வரும்போது அந்த இடமே வேறு லெவலில் இருந்து அதான் சூப்பராக பண்ணார். லைக் வந்து கரெக்டாக மேட்சை வந்து மெச்சூராக வந்து பாலை ரன் ஆடி கடைசி வரைக்கும் கொண்டு வந்து ரெஸ்பான்சிபிளாக முடிச்சு கொடுத்தாரு.
கிரவுண்டே அலறிச்சு Dhoni வந்ததுக்கு. உள்ள ஆடியன்ஸ் அலற மாட்டாங்களா? எல்லாரும் அலறினாங்க. எல்லாம் சிக்ஸ் அடிப்பான் தான் எதிர்பார்த்தோம். ஆனாலும் Dhoni வந்தது, அவர் பார்த்து ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்குமே. ரொம்ப நல்லா போச்சு. கேகேஆரை வச்சு செஞ்சாச்சு, அவ்வளோதான். அடுத்து மும்பையை செய்யணும், திருப்பி மும்பை செய்யணும். ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அவருமே இன்னைக்கு நல்லா விளையாடினாரு, நல்லா இருக்குது. ரச்சின் ரவீந்திராவும் சூப்பராக விளையாடினாரு. இல்லை இல்லை நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருந்துச்சு.
மேட்ச்சை லோ ஸ்கோரிங் டோட்டல் தான். பட் கடைசியில் Dhoni பார்த்தது எனக்கே சந்தோஷம் தான்.
கேகேஆருக்கு ஆழ்ந்த இரங்கல்.
Happy for Dhoni. எந்த டீம் ஃபேனும் இல்லை, நம்ம கிரிக்கெட் ஃபேன். ஸோ எவ்வளோ பேஸில் போடுறாங்க, என்ன எப்படி பவுலர்ஸ் அந்த மாதிரி தான் பார்க்க வந்தேன். சிஎஸ்கேவும் ப்ளே ஆஃபில் வரணும், கேகேவும் ப்ளே ஆஃபில் வரணும். All the best.
Fielding நல்லா, bowling நல்லா பண்ணாங்க. அவங்களும் நல்லா bowling பண்ணி நல்லா ஸ்கோர் கொடுத்து நல்லா வேறு லெவல் மேட்ச். Dhoni கூட தலை இறங்கினார், எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
Performance by C S K. பேட்டிங்கும் பேட்டிங்கும் நல்லா ஆடினாங்க, பவுலிங்கும் நல்லா போட்டாங்க. ஜடேஜா, தல தேஷ்பாண்டே மூணு விக்கெட் எடுத்தாங்க. Dhoni வந்துட்டு எங்களுக்கு பெரிய கூஸ் பம்ப்ஸ் ஆச்சு. ஆனால் சிக்ஸ் ஓவர் அடிச்சு முடிப்பாருன்னு பார்த்தா சிங்கிள் சிங்கிளாக தட்டி கொடுத்துறாரு. ஆனால் கைக்வாட் நல்லா ஆடினார் பேட்டிங்கில். Daryl Mitchell super knock. But ஆனால் சிவம் துபே தாங்க, அது நம்பவே முடியாது. மூணு சிக்ஸ் அடிச்சுட்டு மேட்ச் அப்பயே முடிச்சிட்டாருங்க. ஆனால் குட் ஃபைட் பை கேகேஆர். அவங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணாங்க.
ப்ரோ ரொம்ப டிசப்பாயிண்டட் ப்ரோ. டார்கெட் வேறு நூற்றி முப்பது தான். Dhoni இறங்க மாட்டார். கஷ்டப்பட்டு ஒரு டைலாக் யோசிச்சு வந்துட்டோம், அது வேஸ்ட்டாக போச்சு ப்ரோ. தலைன்னு யாருக்குமே இங்கே தமிழ்நாட்டில் பேர் வைக்கக்கூடாது ப்ரோ. தமிழ்நாட்டில் தலையே பார்க்க முடியல ப்ரோ. ஒரு தலை ஊர் ஊராக சுற்றுறாரு, இன்னொரு தலை இறங்கவே மாட்டேங்கிறாரு. கஷ்டப்பட்டு இதெல்லாம் யோசிச்சுட்டு வந்தா இப்போ இப்போ வந்து இறங்கி எங்களுக்கு டிசப்பாயிண்டட் ப்ரோ.
நாலு பேர் Dhoni பார்க்க வந்தோம். Dhoni பார்த்தது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. ரொம்ப சந்தோஷம். சேலத்துலேருந்து வந்து பார்த்துட்டு போகிறோம்.
நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் டீமே வந்திருந்தோம். ஒன்லி ஃபார் தலை Dhoni க்காண்டியே வந்திருந்தோம். எப்படியோ அவர் ஒரு வழியாக பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் மேட்சை பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன டார்கெட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு ரொம்ப ஒரு ஹை டார்கெட்டாக இருந்துச்சுன்னா வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும் மேட்ச்சு. கொஞ்சம் போரிங்காக தான் போச்சு. பட் இருந்தாலும் தலையை பார்த்த அந்த ஹாப்பினஸ் வந்து மறக்கவே முடியாது எங்கள் வாழ்க்கையில்.
ஹோம் கேம்ஸ் வந்து கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த ஐபிஎல் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்க, எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் அ ஹோம் டீம் நம்ம வந்து நம்மளோட ஸ்ட்ராட்டஜி நல்லா இருந்துச்சு. இனிஷியலாக வந்துட்டு கொஞ்சம் ரன்ஸ் போனாலுமே அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் மிட் ஓவர்ஸ்லாம் ரிகவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லாவே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. அவங்க ஹிட்டர்ஸ் யாருமே ஒழுங்கா இன்னைக்கு அடிக்க முடியும், அவங்க பெர்ஃபார்ம் பண்ணவே முடியல. ஸோ அந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்துச்சு. அதே மாதிரி டெத் ஓவர்ஸ் நல்லா போட்டாங்க, மிடில் ஓவர்ஸ் நல்லா போட்டாங்க, பவுலர்ஸ் எல்லாமே நல்லா பண்ணாங்க. தேஷ்பாண்டே, முஸ்தபிசுர் ரஹீம் எல்லாருமே நல்லா பண்ணாங்க. ஸோ இது வந்து ஒரு பவுலர்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் தான் இன்றைக்கி கேம் வந்து பார்த்தீங்கன்னா. அண்ட் அகைன் பேட்டிங் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேரில் மிச்சல் வந்து ஒன் டவுன் வந்தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஸ்ட்ரகிளிங் இந்த மிடில். ஸோ அந்த மிடில் ரொட்டேட் பண்ணுற கஷ்டப்பட்டாங்க. ஸோ பவர் பிளேல இன்னைக்கு அவருக்கு ஒரு சான்ஸ் கிடச்சி. ஸோ அவர் கொஞ்சம் செட் ஆகிட்டு கொஞ்சம் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் இன்னைக்கு பேட்டிங் பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து ருத்ராஜ் வந்து பால் லைக் ஒரு ஒரு கேஷுவலான ஸ்ட்ரைக் ரேட்டில் இன்னைக்கு விளாண்டாரு விளாண்டாரு. ஸோ ஒரு நல்ல ஒரு ஆங்கரிங் ரோல் இருந்தார். ஸோ ஃபைனலாக வந்துட்டு Dhoni வந்து அவரோட இது என்ட்ரி வந்துட்டு ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ அதுதான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்தோம். இந்த கிரவுண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அடிச்சிருக்காங்க Chennai. ஸோ ஈவன் இந்த சீசன்லேயே அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த லைக் இந்த கிரவுண்ட்லேயே டூ ஹண்ட்ரட் அடிப்பாங்க ஆக்சுவலாக. பட் ஆனால் it depends, like அன்னைக்கு பிச் எப்படி இருக்குது, அன்னைக்கு இது எப்படி இருக்குங்கிற மாதிரி தான் டிபெண்ட் ஆகும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைசாக்கில் பெர்ஃபார்ம் பண்ணப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி அடிக்க நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணோம் பேட்டிங் ஒன்ல. பட் அதே கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி அடிச்சாங்க K K R. So so it depends, like அன்னைக்கு வந்து அன்னை அந்த பிச் எப்படி இப்போ இருக்குது, ஸோ அன்னைக்கு அதோட ஆப்போனண்ட் எப்படி பவுல் பண்ணுறாங்க அதை பொறுத்து தான் இருக்குது. அகைன் வந்து ஒரு காம்படிட்டிவான மேட்ச் தானே.
நான் ராஜஸ்தான் சார், பட் நான் Dhoni fan sir. Dhoni and C S K champion और C S K win ஆயிரம் சார் ஃபைனலில் சார். கண்டிப்பாக சார் Chennai சப்போர்ட் பண்ணுறேன், because நான் born and brought up Chennai sir और Chennai is my favourite team sir. I love Chennai. Chennai C S K champion.